Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல்களும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம வாரான ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த வாரத்துல நடந்த மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து தொகுத்து வழங்குவோம். அதை பல பார்வையாளர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள், தொடர்ந்து தாருங்கள். இந்த வாரத்துல நடந்த மிக முக்கியமான செய்தி, இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் முடிஞ்சிருச்சுங்க. அதுல CP Radhakrishnan அவர்களும் வெற்றி பெற்றுட்டாரு. அந்த வெற்றியிலையும் பல விஷயங்கள் இருக்கிறதா குறித்து பல செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. அதுல மிக முக்கியமான செய்தி என்னன்னா, CP Radhakrishnan அவர்கள் மகாராஷ்டிராவிலையும் ஜார்க்கண்ட்லயும் ஆளுநரா இருந்திருக்கிறார். அப்படி ஆளுநரா இருக்கின்ற பொழுது எதிர்கட்சி எம்பிகளிடம் நல்லா பழகி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்றாங்க. அப்படி நல்லா பழகி இருக்கிற பட்சத்தில் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்திருக்கு. அதுல NDA கூட்டணிக்கு அதிகமா 15 எம்பிகள் வாக்களித்திருக்கிறாங்க எதிர்கூட்டணியிலிருந்து அப்படிங்கிற மாதிரி தரவுகள் சொல்றாங்க. அப்ப அந்த 15 நபர்கள் யார் அப்படின்னு ஆய்வு பண்ணுகிற பட்சத்தில் அந்த 15 நபர்களும் ஜார்க்கண்ட் எம்பிகளாகவும் மகாராஷ்டிரா எம்பிகளாகவும் இருக்கிறாங்களாமா. அப்ப அந்த எம்பிகளுக்கெல்லாம் குறைந்தபட்சமாகவே 15 கோடியிலிருந்து 20 கோடிகள் கொடுக்கப்பட்டனவா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் இப்போ ஊடகங்கள்ல எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இததான் மாணிக் தாக்கூர் அவர்கள் ஒரு வசன நடையா கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. என்னன்னா, குதிரை பேரம் மனசாட்சியா இல்ல விசாரணை அமைப்பின் அழுத்தமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. புரியலன்னா குதிரை பேரம் மனசாட்சியான்னு என்ன, இங்க வாங்கி கொண்டு அந்த மனசாட்சிக்காக ஓட்டு போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இன்னொன்னு, விசாரணை அமைப்பின் அழுத்தமா, நீ உன் மேல இவ்வளவு ஊழல் வழக்கு இருக்கு, நீ எங்களுக்கு ஓட்டு போடலைன்னா உன்னை உள்ள தூக்கி வச்சிருவேன் அப்படின்னு மிரட்டல் விடுத்தாங்களா அப்படிங்கிறது தான் ஆணித்தனமா மாணிக் தாக்கூர் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்வி நியாயமான கேள்விதான். ஏன்னா தொடர்ந்து விசாரணை அமைப்புகள் CBI ஆகட்டும் மீடியா விட்டு எதிர்கட்சிகளுடைய குரலை ஒடுக்கும் விதமாக பல விஷயங்கள் செஞ்சிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி துணை குடியரசுத் தலைவர் தேர்தலிலும் செய்திருக்கிறார்களா? இது போன்ற சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. இந்த சந்தேகங்கள் மக்கள் மத்தியில எழும்பி இருக்கு. அதனால தொடர்ந்து நாம சந்தேகப்பட்டு கொண்டிருப்பதெல்லாம் ஒரு நாள் உண்மையாக வெளிவரும். அதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த முக்கியமான செய்தி என்னன்னா, பீகாரோடைய பாஜக தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு அமித்ஷா ஒரு மீட்டிங் போடுறாரு. அந்த மீட்டிங்ல பீகாருடைய முதல்வர் யாருங்க? நிதிஷ்குமார் தானே. ஆனா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளரை நாங்க பின்னாடி அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே இங்க நிதிஷ்குமார் ஒரேடியா இந்த சட்டமன்ற தேர்தலில் எனக்கு ஒரு சீட் அதிகமா வேணுங்கிறாரு. ராம்விலாஸ் பாஸ்வான் மகன் சிராக் பாஸ்வான் என்ன சொல்றாரு, எனக்கு 40 சீட்டுகள் 40க்கு மேலேயே வேணுங்கிறாரு. ஏற்கனவே அவர் கேபினெட் மினிஸ்டரா இருக்கிறாரு. இங்க சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு என்ன ஆசைன்னு தெரியல. அப்ப யார் அவர் அப்படி சொல்லி செய்யறாருன்னு தெரியல. அப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே இந்த சீட்டு பிடிக்கிறதுல ஒரே குழப்பமா இருக்குது. எப்படி சீட்டு பிரிச்சு எப்படி வர போறாங்கன்னு தெரியல. ஆனா நிதிஷ்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாம பாஜக என்ன நினைக்கிறாங்க, பீகார்ல தனியா வந்து போட்டிட்டு தனியா ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. ஓட்சோரியிலேயே அம்பலம் ஆயிடுச்சு. அதனால இந்த வாரத்துல இருந்து இது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்த செய்தி என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை பாக்குறவங்க நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்து முக்கியமான செய்திங்க, கர்நாடகாவுல ஆலந்த் அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்குங்க. அந்த சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட 6018 பேரை நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன் நீக்கப்பட்டாங்க, எதுக்காக நீக்கப்பட்டாங்கன்னு ஒரு ஆய்வுக்கு போகும்போது 24 பேர் தாங்க ஃபார்ம் 7 ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாலுமே நாங்க இடம்பெயர போறோம், எங்களை வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு 27 பேர் தான் ஃபார்மை ஃபில் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒட்டுமொத்தமா 6018 பேரை நீக்கியிருக்கிறாங்க. அதுல 5994 பேரு போலியாவே நீக்கியிருக்கிறாங்க. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தா, காங்கிரஸோடைய உறுப்பினர் அவங்க தம்பிக்கு மெசேஜ் போயிருக்கு, நாங்க உங்களை வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவரு போய் அவங்க அண்ணன் கிட்ட சொல்ல, அவங்க அண்ணன் வந்து அந்த சட்டமன்ற தொகுதியில வேட்பாளரா நின்று PR பாட்டில் கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி என் தம்பி விண்ணப்பிக்கவே இல்லைங்க, வாக்காளர் பட்டியல இருந்து நீக்குன்னு சொல்லி விண்ணப்பிக்காத பட்சத்திலேயே அவங்க நீக்கி இருக்கிறாங்க, இது எவ்வளவு பெரிய மோசடி அப்படின்னு சொல்லி அவர் வந்து புகார் அளித்திருக்கிறார். ஆனா இந்த புகாரின் பேரில் நிறைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த விசாரணைகளை தான் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்கிறாங்க, தரவுகள் கொடுங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் மறுத்துருச்சு. அதுக்கப்புறம் தான் இது எப்படி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, போலியானவர்களை நீக்கி இருக்கிறாங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட NVHP அப்படிங்கிற வெப்சைட் மூலியமாவும் கருடா அப்படிங்கிற ஆப் மூலியமாவும் தான் இந்த மாதிரி மோசடிகள் நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா அந்த மாதிரியான நம்பர்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குள்ள கால் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. ஆனா நாங்களாம் இந்த மாதிரி விண்ணப்பிக்கவே இல்லை அப்படிங்கிற பதில் வந்திருக்கு. இப்ப ஏன் ஆளும் சட்டமன்ற தொகுதியில இத்தனை பேர் நீக்கியிருக்காங்க, பழங்குடியினர், தலித்துகள் குடும்பம் குடும்பமா நீக்கியிருக்கிறாங்க. ஏன் இந்த அரசாங்கம் தொடர்ந்து இப்படி செய்யுதுன்னு தெரியல. தேர்தல் ஆணையமும் அதுக்கு முட்டுக்கட்டை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமும் பாஜக அரசாங்கமும் தொடர்ந்து ஒன்றா செயல்படுறதுதான் இப்ப மக்களுக்கே பிரச்சனை. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு சுதந்திர அமைப்பு, உண்மைத்தன்மையான அமைப்பு, மக்களை காக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா ஒரு அமைப்புக்கு ஆதரவா செயல்படுறாங்க. அதை தான் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்ப்பு தொடர்ந்து போராட்டமா மாறி நிச்சயமாக நமக்கு நியாயம் கிடைக்க வரைக்கும் போராடுவோம். அடுத்து ஒரு முக்கியமான செய்திங்க. இந்த வாரத்தில் நடந்ததுலேயே முக்கியமான செய்தி, ஒரு நீதிபதி வெளிப்படையாக பாஜக அரசாங்கத்தை உச்ச நீதிமன்றத்தோடைய தீர்ப்பையே விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. நீதிபதி முரளிதர். இவர் யாருன்னு பார்த்தோம்னா டெல்லியில நடந்த ஒரு கலவரம், எதுக்கு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட 50 பேர்கள் கொல்லப்பட்டாங்க. போலீசார்லாம் கிட்டத்தட்ட 50 பேர்கள் கொல்லப்பட்டாங்க. அப்ப பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் மிக மோசமா பேசியிருக்கிறாரு. நீதிபதி நீதிமன்றத்தில் இருந்துகிட்டே பாஜக அமைச்சர் வந்து மிக மோசமா பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசுனது கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம்னு சொல்லி போலீசாருக்கிட்டே வீடியோ போட்டு காட்டுறதுனால இவர் உடனே இரவோடு இரவா ஒரு டிரான்ஸ்பர் ஆர்டர் கொடுக்குறாங்க. எங்க பஞ்சாப் ஹைகோர்ட்டுக்கு நீதிபதியா போற மாதிரி ஆர்டர் கொடுக்குறாங்க. இன்னும் இருந்தா அவங்க நம்மள என்ன அம்பலப்படுத்திடுவாங்க, நம்மளுடைய RSS உடைய இயக்கங்களுடைய விஷயங்கள் எல்லாம் வெளிப்படையா உடைச்சிருவாங்கன்ட்டு அவரை டிரான்ஸ்பர் பண்ணாங்க. அப்படி டிரான்ஸ்பர் பண்ணவங்க பட்டவர் தான் முரளிதர். இப்ப இவரு வெளிப்படையா ஒரு மேடையில போய் பேசுறாரு. 1900 எதை பத்தி முக்கியமா பேசுறாருன்னா பாபர் மசூதி இடிப்பு. 1991ல பாபர் மசூதியை இடிக்கப்படும் போது அது எவ்வளவு பெரிய வன்முறையான சம்பவம், கடப்பாறைகளை வைத்து இடித்திருக்கிறாங்க. அந்த வன்முறை சம்பவத்தை பார்த்து கொண்டு இருந்து அது மீது எதுவுமே நடவடிக்காம எடுக்காம இருந்தவர் தான் அம்மாநில முதலமைச்சர் கல்யாண் சிங். அவரையும் வெளிப்படையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இந்த தீர்ப்பை கொடுத்தாங்கல்ல, இந்த தீர்ப்பு கொடுத்ததுன்னா கிட்டத்தட்ட 5 நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பை ராமர் கோயில் கட்டலான்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுல சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராமரை வணங்கிதான் இந்த தீர்ப்பு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்குதான் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. குரானையோ பைபிளையோ வணங்கி இந்நேரம் தீர்ப்பு கொடுத்திருந்தா இந்நேரம் எத்தனை போராட்டங்கள் வெடித்திருக்கும், ராமரை வணங்கி தீர்ப்பு கொடுத்ததுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு எந்த போராட்டம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு அரசாங்கத்தையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இப்படி தொடர்ச்சியாக இப்ப அந்த வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்த 5 நீதிபதிகளும் பதவி விலகிய பிறகு மத்திய அரசாங்கத்துல கொடுக்கக்கூடிய அரசு பதவியில் இருக்கிறாங்க. இதுல எந்த விதத்தில் நியாயம்? BR Gavai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, பதவி விலகிய பிறகு ஓய்வு பெற்ற பிறகு நான் எந்த பதவியிலும் ஏற்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு பதவியில் இருக்கிறாங்க. அதனால இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, ராஜஸ்தான்ல நடந்த ஒரு பரபரப்பான சம்பவம். என்ன, வசுந்தரா ராஜே சிந்தியா அப்படிங்கிறவங்க ராஜஸ்தானுடைய பாஜகவுடைய மிக பிரபலமான ஒரு ஃபேஸ்ன்னு சொல்லலாம். அவங்களுக்கு கிட்டத்தட்ட 50 எம்எல்ஏக்கள் இருக்குதுங்க. அவங்கெல்லாம் ரகசிய கூட்டம் நடத்தி அந்த கட்சியிலிருந்து விலக போறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழும்பியிருக்கு. என்னன்னா, எதிர்கட்சிகள் அமரக்கூடிய சட்டமன்றத்துல எதிர்கட்சிகள் அமரக்கூடிய பகுதியில சிசிடிவி பொருத்தி இருக்கிறாங்க. இந்த பாஜக ஆவுனா எல்லாத்தையும் உளவு பார்த்துட்டே இருப்பாங்க. இப்ப வசுந்தரா ராஜே சிந்தியாவும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய 50 எம்எல்ஏக்களும் எதிர்கட்சிகள் கூட பேசுறதா இவங்களுக்கு சந்தேகம் எழும்பியிருக்கு. அதனால சிசிடிவி பொருத்தி இருக்கிறாங்க. ஆனா வசுந்தரா ராஜே சிந்தியா அப்படிங்கிறவங்க எல்லாம் எல்கே அத்வானி, வாஜ்பாய் அவங்களுக்கு இணையா பார்க்கப்பட்டாங்க. அடுத்த பிரதமரா வருவாங்கன்னு பார்க்கப்பட்டாங்க. ஆனா என்னைக்கு மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் வந்தாங்களோ இவங்களை ஓரங்கட்டிட்டாங்க. இந்த ஓரங்கட்டுனதுனால கொதித்த வசுந்தரா ராஜே சிந்தியா இனிமேல் இந்த கட்சியில தொடர போறதாவே இல்லை அப்படிங்கிற சூழல்லாம் உருவாகி இருக்கு. பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருப்பவர்கள் தொடர்ந்து விலகிட்டே இருக்கிறாங்கன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் ஓட்சோரி அப்படிங்கிற விடயம் தான். ஓட்சோரிய நாடு முழுவதும் அம்பலப்படுத்தி இருக்கிறார் ராகுல் காந்தி. தொடர்ந்து அவருடைய பணி சிறக்க நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம். அதனால இந்த வார செய்திகள் மிக முக்கிய செய்திகளை நீங்க இந்த வீடியோ மூலமா பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.